அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ரேவதிக்கு வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு வந்து அந்த சாமுண்டீஸ்வரி வந்து ஒரு அமெரிக்கா மாப்பிள்ள கூட்டு வந்திருக்காங்க. அவன் பேர் வந்து சேக்கு. ஆனா அந்த சேக்கை வந்து நம்ம கார்த்திக்கும் நம்ம மயில் வாகனமும் சும்மா ஓட விட்டுட்டாங்க. அது சூப்பரா இருக்கு. அந்த கண்கொள்ளா காட்சியை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஒரு அமெரிக்கா மாப்பிள்ளைய கூட்டு வந்திருக்காங்க. அதாவது நம்ம ரேவதிக்கு வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அதாவது இவன் தான் உன் கழுத்துல இனி தாலி கட்ட போறான், இந்த டைவர்ஸ் முடிஞ்ச உடனே இவனுக்கும் உனக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ரேவதி பயங்கரமா கோவப்படுறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த அமெரிக்கா மாப்பிள்ளை வந்து அதாவது இவளோட முதல் புருஷன் யாரு அப்படின்னு கேட்ட உடனே நம்ம கார்த்திகை வந்து நம்ம மயில் காமிக்கிறாரு. இவங்க தான் அப்ப உங்க பக்கத்துல நிக்காங்களா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கார்த்திகிட்ட வந்து கை கொடுக்குறான் அந்த ஜாக்கி. அப்ப நம்ம கார்த்திக் வந்து அந்த ஜாக்க அப்படியே கையை பிடிச்சு நசுக்கிட்டாரு. அவன் வேதனையில வந்து ஏய் விடு அப்படின்னு அதுக்கடுத்து அந்த ஜாக்கி நம்ம கார்த்திகிட்ட பேசுறான். அதாவது இனிமேல் என் ரேவதி கிட்ட நீ நெருங்க கூட கூடாது அப்படின்னு நம்ம கார்த்திக் வந்து அவன் வந்து கட்டளை போடுறான். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து அந்த ஜாக்கிட்ட வந்து பேசாம அமெரிக்காவுக்கே ஓடி போயிரு, இல்லைன்னா உன்னைய ஓட வைப்போம் அப்படின்னு நம்ம மயிலும் கார்த்திக்கும் அந்த ஜாக்க சும்மா வெளுத்து கட்டுறாங்க. அதாவது எனக்கு இந்த கல்யாணமும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு அவன் அமெரிக்காவுக்கே நான் போயிடுறேன் அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி போய் சொல்றான். அதாவது தரமான எபிசோட நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.